Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் துளி கூட நெய் சுகர்லாம் சேர்க்காம வெறும் மூன்றே பொருளை மட்டுமே வச்சு வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி கோதுமை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதிக டைம் எடுக்காதுங்க, நினச்ச உடனேவே செய்யலாம். இப்போ செய்யறதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கங்க. ரீஃபண்ட் ஆயில் இருந்தால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் நெய் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் எண்ணெயிலே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் எடுத்த கப்பிலே ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்ல மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. பச்சை வாசனை போய் நல்லா வறுபட்டு வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா தான் ஸ்வீட் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வறுபட்டுட்டு இருக்கட்டும். இதோட சேர்க்கறதுக்கு இன்னொரு அடுப்பில் சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்தோம். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வெல்லத்தை கரைய வச்சுக்கோங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுடுங்க. இந்த அளவுக்கு கரைஞ்சாலே போதும். இப்போ மாவும் நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். நல்ல வாசமும் வருது. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் கரைய வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு மாவை வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு சுவை நல்லாயிருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெள்ளை கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கரைசலையும் மொத்தமாக சேர்த்துடுங்க. சேர்த்து கலந்திங்கன்னா போதும். அந்த வெள்ளை கரைசல்லே மாவு வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். பாருங்கள், நல்லா கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி திக்காக அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். எக்ஸ்ட்ரா நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம ஏற்கனவே அரைக்கப்பளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பேன்லேயும் கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா திக்காக சுயண்டு வருது பாருங்கள். இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான கோதுமை மாவில் அல்வா ரெடி ஆகிடுது. பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யலாம். பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும். இப்போ ஏலக்காய் பொடியை சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு நெய் தடவுன பவுலுக்கு மாற்றிக்கங்க. நெய் தடவிட்டு அந்த பவுலில் கொஞ்சமாக பாதாம் முந்திரி எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி தூவிக்கங்க. நட்ஸோடு சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். அப்படியே பவுலில் மாற்றிட்டு கரண்டியால் ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி சமன்படுத்திட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு நீங்கள் திருப்பினீங்கன்னா தான் பிளேட்டில் எடுக்க ஈஸியாக வரும். இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திடுங்க. அப்படியே நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் திருப்பி விட்டுக்கலாம். நல்லாவே ஆறி எடுத்து லைட்டாக சூடு இருந்தால் பரவாயில்லைங்க, எடுக்க ஈஸியாக தான் வரும். இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிட்டு அடியில் தட்டி விடுங்க. நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆகிடுதுங்க. இதை அப்படியே வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். குட்டீஸ்க்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயுமே அல்வாலாம் செய்யறதுன்னா பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் அதிகமாக நெய் சர்க்கரைலாம் சேர்க்காம நல்ல ஒரு ஹெல்த்தியான சுவையில் சாஃப்டான ஸ்வீட் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வருது பாருங்கள். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.